எல்லோருடைய மனதிலும் ரம்புக்கலை என்று சொல்லுகிற ஒரு பிரதேசம் மிக வேதனை நிறைந்த ஒரு பிரதேசமாக மாறிப்போன ஒரு காலகட்டத்தில் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் ஒரு பிளைட் மூன்று ஒரே அடியாக இறக்கப்படுகிற போது என்ன சத்தங்கள் கேட்குமோ அதே போன்று மிக பயங்கரமான ஒரு சத்தத்தோடு இரவு காலையில் எழும்பலாம் பிள்ளைகளை பார்க்கலாம் வேலைகளுக்கு செல்லலாம் விவசாய நிலங்களை பார்க்கலாம் தாய் தந்தை உறவுகளை நாங்கள் காணலாம் கல்வி கூடம் போகலாம் படிக்கலாம் பரீட்சைகள் செய்யலாம் என்று எதிர்பார்த்து தூங்கிக் கொண்டிருந்த அந்த ரம்புக்கலை என்று சொல்லுகிற பிரதேச மக்கள் பனிரெண்டு முப்பது மணி மணியளவில் அந்த ஊரே சரிந்து போன ஒரு சரித்திர வரலாறு எல்லோருடைய மனதிலும் வேதனைகளையும் சோதனைகளையும் தந்த ஒரு மிகப்பெரிய வரலாறாக தான் இந்த ஒத்துபாவில் நானும் நீங்களும் அமர்ந்து கொண்டிருக்கிறோம் முப்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட வீடுகள் முற்றாக சேதமாக்கப்பட்ட மிக பயங்கரமான ஒரு வெள்ள அனர்த்தத்தை கண்டுவிட்டு நானும் நீங்களும் இன்னும் ஒரு அனர்த்தம் வருமோ என்ற பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஐம்பத்தி நான்குக்கு மேற்பட்ட ஜனாசாக்கள் அதில் ஒன்பது அல்லது பத்தே ஜனாசாக்கள் மாத்திரம் அதை எடுத்து அடக்கம் செய்துவிட்டு மீதி உள்ள ஜனாசாக்களை இன்னும் தேடுகிற பணியில் மண்ணோடு மண்ணாகி சுரிகளோடு அப்படியே சங்கமாகி போன அந்த உறவுகளை இன்னும் முகத்தை பார்க்க முடியாத ஒரு சோகம் நிறைந்த ஒரு வரலாற்று நிகழ்வுகளோடு இந்த ஹொத்துமாவில் நானும் நீங்களும் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம் இழந்து பிள்ளைகளை இழந்து ஒரு கணவன் நிக்கதியாகி நிற்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அனர்த்தத்தை கண்டுவிட்டு அமர்ந்து கொண்டிருக்கின்றோம் தாயை இழந்து பிள்ளையும் பிள்ளையை இழந்து தாயும் உறவுகளை இழந்து உறவுகளும் கணவன் மனைவி பிரிந்து வீடுகள் அழிந்து ஆசைகளாக எதிர்பார்த்து வைத்திருந்த வாகனங்கள் பல நாள் கனவுகளோடு கட்டி வைத்த வீடுகள் எல்லாம் அளிக்கப்பட்ட மண் சரிவை இலங்கை திருநாட்டில் பார்த்துவிட்டு அமர்ந்து கொண்டிருக்கிறோம் நூத்துக்கும் மேற்பட்ட இலங்கை திருநாட்டில் மண் சரிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிற அளவுக்கு மிக பயங்கரமான ஒரு வேதனையும் சோதனையும் நிகழ்ந்த ஒரு காலகட்டத்தில் நானும் நீங்களும் அமர்ந்து கொண்டிருக்கிறோம் சுமார் கெலியோயா கம்பல என்று சொல்லுகிற பிரதேசத்தில் முப்பது அடிக்கு மேல் தண்ணீர் கொட்டா கொட்டன்ன கொட்டி அங்கு உள்ள வீடுகளும் வாசல்களும் அங்குள்ள உறவுகளும் பள்ளி வாசல்களிலும் பொது இடங்களிலும் அகதிகளாக அனாதைகளாக ஆதரவற்றவர்களாக யாராவது ஒரு துண்டு துணியை தரமாட்டார்களா உடுப்புகள் யாராவது பாவித்த எங்களுக்கு பகிர்ந்து கொடுக்க மாட்டார்களா என்ற மிக வேதனை நிறைந்த குரல்களை கேட்டுக்கொண்டுதான் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம் பல கோடிஸ்வரர்கள் பல வர்த்தகர்கள் பல லட்சாதிபதிகள் எல்லாம் இன்று அம்பேசம் ரூபாய்க்கும் வழி இல்லாத யாரோ கொடுக்கிற ஒரு சோத்து பார்சலுக்காக வேண்டி எப்போது சாப்பாடு கிடைக்கும் எப்போது எங்களுடைய பிள்ளைகளுக்கு பால் பக்கட்டு கொடுக்கலாம் எப்போது எங்களுடைய சொந்த வீடுகளை வெளிசாக்கி அந்த வீடுகளில் நிம்மதியாக போகலாம் என்ற மிக பயங்கரமான ஒரு சோதனையை அனுபவித்து விட்டுத்தான் இந்த காலகட்டத்தில் இந்த ஒத்துபாவில் நானும் நீங்களும் கலந்து கொண்டிருக்கிறோம் முழு இலங்கை திருநாட்டிலும் நானூத்தி அறுபத்தி ஐந்து பெயர் இந்த வெள்ளத்தினால் மரணித்த ஒரு வேதனையான ஒரு நிகழ்வும் முன்னூத்தி அறுபத்தி ஆறு பேர் காணாமல் போயிருக்கிறார்கள் என்ற ஒரு வேதனையான ஒரு நிகழ்வுகளையும் செவியறைகள் கேட்ட வண்ணம் தான் இந்த ஹொத்துபாவில் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம் பதினைக்கு மேற்பட்ட உறவு பதினஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட உறவுகள் இலங்கை திருநாட்டில் முழுவதிலும் பாதிப்புகளை தான் இந்த இடத்தில் நானும் நீங்களும் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம் வீடுகள் அளிக்கப்பட்ட நிலைமையில் இன்று எங்களுக்கு யாராவது ஒரு சீட்டை வாங்கி தர மாட்டார்களா எங்களுக்கு இருப்பதற்கு ஒரு இடம் கிடைக்காதா என்று உறவுகளின் வீடுகளிலும் பொது பள்ளிவாசல்களிலும் பாடசாலைகளிலும் இன்று வரைக்கும் உறவுகள் மிக பயங்கரமான ஒரு சோதனையை கண்டுவிட்டு நானும் நீங்களும் தண்ணீர் வசதிகள் இல்லாமல் போக்குவரத்து இல்லாமல் இன்று இலங்கை திருநாட்டில் வாழ்ந்த மக்களை சந்தித்து விட்டுத்தான் இந்த குத்துவாவில் அமர்ந்து கொண்டிருக்கிறோம் நாம் கம்பள பிரதேசத்துக்கு போன போதும் அந்த கெலியோயா பிரதேசத்துக்கு போன போது அந்த மக்கள் நம்மிடத்தில் சொன்ன முதலாவது வார்த்தை என்ன தெரியுமா மூலவி குடிப்பதற்கு ஒரு தண்ணீர் போத்தல் கிடைக்குமா என்று கேட்ட அந்த கேள்விகள் இன்னும் காதுக்குள் வேதனை நிறைந்த வரலாறாக மறக்க முடியாத உணர்வுகளோடு கலந்த வார்த்தையாக இருக்கிறது ஒரு சொட்டு தண்ணீர் குடிக்க கிடைக்குமா ஒரு சாரம் உடுக்க கிடைக்குமா என்று அந்த உறவுகள் கேட்கிற வேதனை நிறைந்த குரல் இன்னும் கல்வுக்குள் வேதனையை உணர்த்திக் கொண்டுதான் இருக்கிற மிக பயங்கரமான ஒரு சோதனையை சுமந்தவர்களாக இலங்கை வரலாற்றில் நானும் நீங்களும் அமர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே அல்லாஹுடைய நடிகார்களே இது சாதாரண வரலாறு அல்ல நாம் முஸ்லீம்கள் அல்லாஹுவை ஈமான் கொண்டவர்கள்

ஏற்பாட்டில் நடக்கிற ஒன்று என்ற அசைக்க முடியாத ஒரு ஈமானிய பலத்தோடுதான் பிறக்கிற போதே எங்களுடைய உள்ளங்களும் உடல்களும் கட்டப்பட்ட ஒரு மனித சமுதாயமாக முஸ்லிம் முழு உலகத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு செய்தியை மறந்துவிடக் கூடாது அல்லாஹு கூறுவான் அத்தகாண் என்று சொல்லுகிற அந்த சூறாவில் அல்லாஹ் பேசுகிற போது அறுபத்தி நாலாவது அத்தியாயம் பதினோராவது வசனம்

உங்களுக்கும் அல்லாஹ் போதனை செய்வதை பார்க்கிறோம் கணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே இங்கு நடந்திருக்கின்ற இந்த அனர்த்தம் அல்லது புயல் காற்று என்பது லேசாக கடந்து விட்டு போகிற ஒரு வரலாறு அல்ல மனங்களை அப்படியே கணக்க வைக்கிற கண்களை குளமாக்குற கற்பனை பண்ணி பார்க்க முடியாத பல அனர்த்தங்களையும் கண்ணாலும் வீடியோ ஊடாகவும் பார்த்து விட்டுத்தான் இருக்கிறோம் கண் முன்னே கையை பிடித்துக் கொண்டிருந்த குழந்தையை இந்த காற்றும் இந்த நீரும் அடித்துச் செல்லப்பட்டு அந்த குழந்தை இருந்து எடுக்கப்பட்ட வரலாறு இன்னும் எங்களுடைய நெஞ்சரைகளை விட்டும் மறந்து போயிருக்காது மனைவியையும் பிள்ளையையும் இழந்துவிட்டு இருக்கின்ற அந்த கணவனின் அழுகுரல் எங்களுடைய காதரைகளை விட்டும் இன்னும் சாய்ந்திருக்காது காலையில் எழும்புவோம் என்ற அந்த எண்ணங்களுக்கெல்லாம் மறவையில் தான் மீண்டும் நீங்கள் எழுப்பப்படுவீர்கள் என்ற அவர்களுடைய வீடுகளே அவர்களுக்கு கபர்ஸ்தானங்களாக மாறும் என்ற செய்தி அவர்களே அறிந்திருக்க முடியாத வரலாறு ஒரு போலீஸ் அதிகாரி அவருடைய பக்கத்தில் ஒரு செய்தியை எழுதியிருந்தார் நான் ஜனாசாக்களை மையத்துக்களை பொடிகளை தூக்குற போது ஒரு சிறு பிள்ளையுடைய ஒரு ஜனாசாவை நான் சுரைக்குள் இருந்து எடுத்த போது அந்த பிள்ளையுடைய கரத்தில் ஒரு பென்சில் இருந்ததை நான் கண்டு கண்ணீர் வடித்தேன் அந்த பென்சிலை நான் எடுத்துக்கொண்டு அந்த பிள்ளையை மாத்திரம் ஒப்படைத்தேன் என்ற வரலாறு இந்த இலங்கை திருநாட்டில் எந்த ஒரு ஆணினுடைய எந்த ஒரு பெண்ணுடைய நெஞ்சலைகளிலும் இருந்து வேதனைகளை மறக்க முடியாத ஒரு வரலாறு என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது